Black Thunder, ஆசியாவின் number 1 theme park.
எடப்பாடியோட சீனியர்ஸுங்கெல்லாம் குடும்பம்லாம் இங்க வந்து யோசிக்கவே முடியாது. சகாயத்தை வந்து அரசியலுக்கு வாங்கன்னு சொல்லி
முதல்வர் பதவி இன்னைக்கு வரும், நாளைக்கு போகும். ஆனா இதுதான்
பலமான கூட்டணின்னு
லட்சோப லட்ச தொண்டர்கள் வந்து அணிதிரண்டு இருக்கிறாங்க.
10,000 பேத்துக்கு மேல மனு கொடுத்துருக்கிறதா சொல்றாங்க. அதுல ஆயிரக்கணக்கில் ம்.
முதல்ல உனக்கு சீட்டு வேணுமா, நான் பரிந்துரைச்சாதான் அதிமுக மீண்டும் ஆட்சிக்கு வரணும்.
ம். ம்.
நம்ம அந்த தொகுதியில வந்து சீட்டு அங்க கொடுத்துட்டா இங்கதானே நீ நிக்கணும், எங்க நிப்ப நீனு?
ம். ம். ம்.
National Import Aluminium Modular Kitchen. Make your kitchen your way. உங்கள் வீட்டிற்கே வந்து அளவுகள் எடுத்து சிறந்த முறையில் கிச்சன்களை வடிவமைத்து தருகிறது National Import Aluminium Modular Kitchen.
Sir வணக்கம்.
வணக்கம்.
ரொம்ப காலத்துக்கு அப்புறம் angusam ஆடுகளத்துல இது வரைக்கும் தனியாவர்த்தனம் பண்ணிட்டு இருந்தோம்.
ம். ம். ம்.
இன்னைக்கு வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து வந்துருச்சு.
சேர்ந்து
அந்த அளவுக்கு அரசியல் பரபரப்பா போயிட்டு இருக்கு.
போய்கிட்டு இருக்கு.
இது இந்த வார angusam அட்டைப்படத்துல ஆட்டம் காணும் அதிமுகன்னு வந்து ஒரு கவர் ஸ்டோரி போட்டிருக்கிறீங்க.
ம். ம்.
என்ன சார் மேட்ரு? அதிமுகவுக்கு என்ன நெருக்கடி அப்படி?
பலமான கூட்டணின்னு எடப்பாடி சொல்லிட்டு இருக்கிறாரு. நான் அமைப்பேன்னு சொன்னேன்.
ம் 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 சரி.
பலமான கூட்டணி அமைப்பேன்னு நான் சொன்னேன், அது மாதிரி அமைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு எடப்பாடி. இந்த இடையில வந்து அண்ணாமலையோட தேர்தல் பொறுப்புல இருந்து விலகுனது இருக்குல்ல, அதுக்கும் இந்த எடப்பாடியோட நெருக்கடிக்கும் சம்பந்தம் இருக்குது.
ஆமா. ம் ம்
எடப்பாடியோட சீனியர்ஸுங்கெல்லாம் கொஞ்சம் வந்து அவருக்கு நெருக்கடி கொடுக்குறாங்கிற மாதிரி தகவல் சொல்றாங்க.
இப்ப ANNAMALAI ஆட்டத்தை கலைச்சு விட்டாரா அப்படி எடுத்துக்கலாமா?
அவரோட அரசியலுக்கு வந்து ஒரு ஒரு இடைக்காலத்துல ஒரு தடை விதிச்ச மாதிரி அவர் ஃபீல் பண்ணிட்டாரு.
ஆனா இப்ப எடப்பாடி ஏற்கனவே வந்து ஒரு சபதமே எடுத்திருந்தாரு.
ம்.
ANNAMALAI பாஜகனுடைய தமிழக தலைவராக இருக்கிற வரைக்கும் பாஜகவோட அதிமுக கூட்டணி அமைத்துக் கொள்ளாது அப்படிங்கிற ஒரு சபதமாவே எடுத்திருந்தாரு.
ம்.
இப்ப அவரோட சபதம் நிறைவேறிச்சுன்னு எடுத்துக்கலாமா?
எடப்பாடியோட சீனியாரிட்டிங்கிறது அதுதான், அரசியல்வாதிங்கிறத ப்ரூஃப் பண்ணிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ம்
ஏன்னா அண்ணாமலையோட மனநிலை என்னன்னா, ஒரு ஐபிஎஸ் அதிகாரி ரிசைன் பண்ணிட்டு வெளியில வந்தோடனே ஒரு மாநிலத்தோட கட்சியோட தலைவராகி அந்த கட்சியோட முதல்வராகிறதுங்கிறது தான் அவரோட கனவு.
ம் ம்
ஏன்னா முதல் முறையாக வந்து அவர் மாநாடு போட்டப்பவே வந்து முதலமைச்சர் குப்புசாமி ANNAMALAI அப்படின்னா ஃப்ளெக்ஸ் நிறையா வச்சுருந்தாங்க அவங்க.
ம் ஓஹோ, அவரும் முதல்வர் கனவுல வந்தவர் தானா?
என்னன்னா, ஆமாம்மா, நீ முதல் பிஜேபி கூட்டத்துலேயே இப்போ திருச்சியில் வந்து புத்தூர்ல ஒரு கூட்டம் நடத்துனாங்க, பிஜேபி கூட்டம் நடத்துனாங்க.
ம் ம்
அந்த கூட்டத்துலேயே பெரிய பேனரே இந்த பேனர் தான் இருந்துச்சு. இப்போ என்ன காரணத்துக்காக அப்படி யோசிக்கிறாருன்னா, இதுக்கு முன்னாடி டெல்லியில வந்து ஒரு தனியாக ஆஃபீஸர்ஸ்லாம் வெளியில வந்து அந்த கெஜ்ரிவால் சிஎம் பிடிச்சார்ல, அது மாதிரி தான் இருக்கும்னு நினச்சி தமிழ்நாட்டுக்கு வந்துட்டார் அவரு.
ம் ம் ஆமா. ம்
அவர் வந்து ஆனால் அவர் நினைச்சதெல்லாம் சரிதான்.
சரி.
ஆனால் பிஜேபி மூலமாக வரணும்னு நினைச்சார்ல, அங்கதான் பிரச்சனை. அவர் ஒரு தனி கட்சியை ஆரம்பிச்சு தனியாக இயக்கமாக நடத்தி வந்திருந்தாருன்னா ஓரளவுக்கு ஏதோ தாக்கு பிடிச்சிருக்கலாம்.
ம். இல்ல, இப்ப கூட ஒரு தனி கட்சி தொடங்குறதுக்கான ரசிகர் மன்றம்லாம் வச்சு நிர்வாகிகள்லாம் போட்டிருந்தாரு.
இல்லை இல்லை இல்லை, இதுதான் அவரோட அரசியலோட முதிர்ச்சியின்மைன்னு சொல்றது. அவர் சகாயத்தை வந்து என்ன பண்ணாங்கன்னா, ஒரு இளைஞர்கள் கூட்டம், ஒரு கூட்டம் வந்து சமூக ஆர்வலர்கள் அப்படிங்கிற கூட்டம் வந்து சகாயத்தை வந்து அரசியலுக்கு வாங்கன்னு சொல்லி tamilnadu முழுக்க பேரணி நடத்தி ஒரு இயக்கம் ஸ்டார்ட் பண்ணாங்க.
ம் ம் ம்
அந்த நேரத்தில் சகாய ஐஏஎஸ் வந்து ஒரு அதிகாரியா இருந்தார் அவரு.
ம்.
ஆனா அவர் வந்து அரசியல் ஆசையும் அவருக்குள்ள இருந்துகிட்டே இருக்குது.
ம்.
ஆனா வெளியில வந்து தனியா நிக்கிறதுக்கான ஒரு மன தைரியம் இல்லை.
ம்.
இப்ப பாருங்க, சமீபமா ஒரு வீடியோ வருது, பழைய கதையெல்லாம் இப்ப பேசிட்டு இருக்கிறாரு. ஏன்னா காலம் முடிஞ்சிருச்சு. காலம் அந்த காலத்துல இப்ப ரஜினி எப்படி ஒரு நேரத்தை மிஸ் பண்ணாரோ அதே மாதிரிதான் சகாயமும் ஒரு நேரத்தை மிஸ் பண்ணாரு.
ம். ம். ம்.
சகாயம் ஐஏஎஸோட பாடத்தை தான் இப்ப வந்து Annamalai யும் இவங்களாம் பாடம் படிச்சுக்கிற சூழல் ஆயிருச்சு இப்ப உள்ள அரசியலுக்கு.
ஓகே. ம்.
என்ன சொல்றேன், வரும்போதே வந்து தனி இயக்கமா கண்டிருந்தாங்கன்னா பிரச்சனை இல்லை.
ம்.
பிஜேபிங்கிற ஒரு பெரிய கட்சியில அதுவும் வந்து மோடியோட ஒரு ஃபேன் ஃபாலோவர்ஸாக தான் அவர் வர்றாரு, உள்ள வர்றாரு.
ம். ஓஹோ! ம்.
அமித்ஷாவோட ஒரு நெருக்கமான உறவுலாம் கிடையாது அவருக்கு. மோடியோட பிம்பம் தான் வந்து பிஜேபி வந்து இந்த அளவுக்கு கொண்டு, அது மாதிரி அந்த பிம்பத்துல நம்ம வந்துடலான்னு அவர் நினைச்சு வந்தார் அவரு.
நினைச்சாரு.
பட் பிஜேபி விட்டு அவரால் தனியாக இயங்க முடியல.
ம்.
ஏன்னா அவர் இயங்க முடியாததுக்கான காரணம் என்னன்னா, அது வந்து ஆளுங்கட்சியா இருக்கிறது தான் அவருக்கு பிரச்சனை. ஒருவேளை எதிர்கட்சியா இருந்திருந்ததுன்னா இந்நேரம் ANNAMALAI வந்து ஒரு தனி இந்த நற்பணி மன்றங்கள்லாம் அதுதான் பின்னணியில வேற.
ம்.
இப்ப tamilnadu முழுக்க வந்து அதுக்கான பொறுப்பாளர்கள்லாம் போட்டு ஒரு அவங்களுக்கு வந்து நிகழ்ச்சிகள்லாம் நடத்த சொல்லி ஒரு தனி கூட்டமே அவர் வீட்டில் நடத்திட்டு இருந்தார்.
ம். ம். ம்.
அப்ப அந்த கூட்டத்துல TTV Dinakaran இருந்தாருன்னா தகவல் சொல்றாங்க.
ஓகே.
அரவாக்குறிச்சி பக்கத்துல அவரோட ஊர்ல நடத்திட்டு இருந்தாருன்னு சொல்றாங்க.
ஓஹோ! ம்.
அப்புறம் அந்த அந்த மாதிரி ஒரு பிஜேபி கட்சியில ஒரு பொறுப்புல இருந்து விலகிக்கிட்ட ஒருத்தர் நற்பணி மன்றம் நடத்துறது அப்படிங்கிறது பிஜேபி மாதிரியான பெரிய
ம். ஒரு தேசிய கட்சியில இப்படி ஒரு முன்னுதாரணமே இல்ல.
இல்ல.
ஆஹா. ம்.
அது இப்ப அது அந்த நெருக்கடியில தான் என்ன பண்றதுன்னு தெரியாத ஒரு குழப்பத்துலதான் இப்ப இந்த தேர்தலில் வந்து பொறுப்பாளராக போட்டா இந்த தொகுதிகள்லாம் ஜெயிக்க வேண்டிய கட்டாயம் அவருக்கு இருக்கு. ஏன்னா ஒரு மாநில தலைவராகி தேர்தலில் நின்று ஜெயிக்க முடியாம போய் அப்புறம் வந்து எம்எல்ஏ நின்று அதுலேயும் தோத்து போய் அப்புறம் கட்சி பதவி கட்சியிலேருந்து பொறுப்பு வெளியில போய் புதிய பொறுப்பு வந்து இப்படி ஒரு செட்பேக் முன்னாடியும் பின்னாடியும் அதே கட்சியில போய்கிட்டே இருக்குது.
ம். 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 ஓகே.
அப்ப எடப்பாடி நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியல, எடப்பாடியால தான் நமக்கு வந்து ஒரு இந்த அரசியல் எதிர்காலம். ஏன்னா ஒரு கடைசியா வந்து எடப்பாடியை வந்து ரொம்ப புகழ்ந்தே பேசினார் ஒரு இடத்துல வந்து கடைசி கட்டத்துல அந்த இடத்துக்கே வந்தார் அவர்.
ம். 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 வந்துட்டு. ம்.
ஆனா அதை தாண்டியுமே அவரால் வந்து சோபிக்க முடியல. இப்ப அப்பாவோட உடல்நிலை சரியில்லைன்னு சொல்லி ஒரு காரணம் சொல்ல, உண்மையிலேயே ஒரு உடல்நிலை சரியில்லைங்கிறது காரணம் தான், கரெக்ட் தான். அது ஒரு ஆப்ரேஷன் பண்ணாங்க, பார்த்துக்கிட்டாங்கிறதெல்லாம் உண்மைதான்.
ம். ம். ம்.
ஆனா நீங்க வந்து தேர்தல் வேலையை நான் புறக்கணிச்சுக்கிட்டேன்னு சொல்றது வந்து ஒரு அரசியல்வாதிக்கு வந்து ஒரு அழகு கிடையாது.
கண்டிப்பா. ம்.
என்னதான் குடும்ப சூழல்லாம் இருந்தா கூட அதெல்லாம் குடும்பத்தை தொடர்ந்து தான் வந்து நீங்க வந்து பொது வாழ்க்கைக்கு வரணும்.
ம்.
நீங்க எவ்வளவு நியாயம் பேசினாலும் நான் அப்படி இருக்கிறேன் இப்படி இருக்கேன்னு நீங்க வியாக்கியானம் பேசினா கூட அரசியல் பொது வாழ்க்கைன்னு வந்துட்டா குடும்பம்லாம் இங்க வந்து யோசிக்கவே முடியாது.
ம். ம்.
அதனாலதான் வந்து திமுக மாதிரியான கட்சிகள் வந்து குடும்பமும் அரசியலும் ஒன்னா வச்சுக்கிறது.
வச்சிரு.
அதனாலதான் வந்து tamilnadu வந்து அதை வந்து ஏத்துக்கிறது. இவர் என்ன நினைக்கிறாருன்னா குடும்பம் வேற அரசியல் வேறன்னு சொல்றதே வந்து ஒரு தப்பிக்கிறதுக்கான வழிதான்.
கண்டிப்பா.
அப்ப தன்னை எதிர்த்த எடப்பாடியை வந்து எப்படி பழி வாங்குறதுன்னு சொல்றதை விட ஏடிஎம்கே இருக்கிற முக்கியமான மினிஸ்டர்ஸ் எல்லாம் அவரோட கையில வச்சிருக்கிறாரு.
ஓஹோ!
அப்ப அதனால அவரோட கையில இருக்கிறதுனாலதான் இந்த எடப்பாடிக்கு ஒரு நெருக்கடி கொடுக்குறாங்கிறது தான் நம்ம சொல்ற பாயிண்ட்.
இப்ப அதான் இப்போ போயிட்டு இருக்குது.
ஆமா, என்ன நம்ம போட்டிருக்கோம் இந்த வாரத்துல என்ன போட்டிருக்கோம்?
இப்ப இன்னைக்கு அதிமுக ஜெயலலிதாவினுடைய மறைவுக்கு பிறகு அதிமுகவை ஒருங்கிணைக்கணும் அப்படிங்கிறதுக்கு தொண்டர்கள் மத்தியில வந்து பழைய அந்த பலத்தோட அது வந்து மீண்டும் வந்து வரணும் அப்படிங்கிறது தான் அதிமுகவினுடைய உண்மையான தொண்டர்களினுடைய ஒரு கோரிக்கையா வந்து இருந்துட்டு இருக்குது.
ம் ம் ம்
இப்ப அந்த விதத்துல ஏதோ ஒரு வகையில அது திமுக கட்சி தலைவரினுடைய ஒரு கடுமையான விமர்சனங்களையும் கடந்து எடப்பாடி ஒரு முக்கியமான ஒரு ஆளுமையா தான் அதிமுகவுல செயல்பட்டு இருக்காரு.
ம்.
இந்த இடத்துக்கு அவர் எப்படி வந்தாரு?
இல்ல நீங்க ஆளு அதாவது அரசியல்ல வந்து தந்திரங்கள் எல்லாமே செஞ்சாதான் அரசியல்வாதி. ஆனா அவர் அது வந்து 100% வந்து காம்படிஷனுக்கான ஒரு ஆள் தான் தேர்தல்ல.
கண்டிப்பா இல்ல. அதுல ரொம்ப முக்கியமா சொல்றது, அந்த பிரிவின் சமயத்துல ஓபிஎஸ் இபிஎஸ் ரெண்டு பேரும் யாருக்கு என்ன பதவியை பகிர்ந்துக்கிறது அப்படிங்கிற இடத்துக்கு வரும் பொழுது முதல்வர் பதவிக்கு இவர் வந்து விருப்பப்படலை.
ம். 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 ம்.
கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் பதவிக்கு தான் இவர் வந்து விருப்பப்படுறாரு.
ம்.
ஏன்னா முதல்வர் பதவி இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும், ஆனா இதுதான் நம்மளை வந்து வலுவாக்கி கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு அப்படிங்கிற விதத்துல இதை சூஸ் பண்ணவர் இந்த இடத்துல வந்து நிக்கிறாரு.
ஆமா. ம். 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 ம்.
ஆனா முதல்வருங்கிற பதவியில இருந்தவர் இன்னைக்கு வந்து ரெண்டு பேர்த்தையும் வந்து சேர்த்து வைக்க மாட்டேங்களான்ட்டு வந்து மத்தவங்களை எதிர்பார்த்து இருக்கிற இடத்துல அவரு நிக்கிறாரு.
இல்ல கட்சியை விட்டு வெளியில போயிட்டாரு அவரு. இனிமே திருப்பி கட்சிக்குள்ளேயே வர முடியாதுன்னு வச்சு அது மாதிரியான சூழல் உருவாயிருச்சு.
கண்டிப்பா ஆமா, அப்படி இருக்கு.
ஆ சரி.
ஆனா இப்படி ஒரு பிம்பம் எடப்பாடியினுடைய கட்டுப்பாட்டுல அதிமுக இருக்குது, லட்சோப லட்ச தொண்டர்கள் வந்து அணிதிரண்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுற்று, தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம், திமுக மீது வைக்கக்கூடிய விமர்சனம் அதெல்லாம் செய்துதான் ஆகணும்.
ம். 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 இல்ல அதெல்லாம் செஞ்சுதான் ஆகணும். செஞ்சுதான் ஆகணும். ஆ செய்யறாங்க.
ஆனா அது அரசியல்ல அவர் வந்து ஒரு வெளிச்சத்துல இருக்கிறாரு, இருந்துட்டு இருக்கிறாரு.
ம். ம்.
அப்ப அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல அந்த கட்சியினுடைய அந்த கட்டமைப்புல வந்து பல்வேறு சிக்கல்கள் இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை குறிப்பிடுறாங்க.
ம். ம்.
அதுல மிக முக்கியமா வந்து என்ன சொல்றாங்கன்னா, தற்போது அதிமுகவுல மாவட்ட செயலாளர்களா இருக்கிறவங்க, மாவட்ட செயலாளர்கள்னா சாதாரணம் கிடையாது, திமுகவினுடைய அந்த பாரம்பரியத்தை பின்பற்றி அவர்கள் அமைச்சர்களாக ஒரு முறை அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட முறை அமைச்சர்களாக இருந்தவர்கள் தான் மாசேவாக்க வந்து இருக்கிறாங்க.
ம். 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 இருக்காங்க. சீனியர் மாவட்ட செயலாளர்னு வச்சுக்கலாம் நம்ம.
ஆமா, இப்ப அவர்கள் இப்ப வந்து ஒரு முக்கியமான ஒரு நிபந்தனையை விதிச்சிட்டு கடந்த காலங்கள்ல வந்து என்னன்னா, இந்த மாதிரி வந்து சீட்டு வாங்கி தரேன்னு சொல்லிட்டு சில புரோக்கர்ஸ் வந்து காசை வாங்கிக்கிட்டு சில பஞ்சாயத்தெல்லாம் வந்து ஏற்கனவே வந்து நடந்துட்டு இருக்கு.
ம்.
இப்ப சமீபத்துல வந்து ஒருத்தர் வந்து குமரகுருன்னு வந்து ஒருத்தர் மேல வந்து நீதிமன்றம் வந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிலாம் வந்து இப்ப தீர்ப்பு வந்து வந்திருக்கு.
இல்ல. ம். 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 ம்.
அப்ப இந்த பின்னணியில தான் ஆமா ஏற்கனவே க்ளோஸ் பண்ணிருச்சு.
வழக்கு எடுத்துக்கிட்டாங்க. தீர்ப்பு இல்ல. வழக்கு எடுத்து போலீஸ் வந்து க்ளோஸ் பண்ண கேஸ்.
இப்ப அதை வந்து திரும்ப சாரி, இது ஒரு சிக்கல் தானே.
ஆமா, ஆமா.
நான் எம்பி எலெக்ஷனுக்கு வந்து நான் உனக்கு சீட்டு வாங்கி தரேன்னு 1.60 கோடி வந்து அவர் வந்து வசூலிச்சிட்டாருங்கிறதானே வந்து பஞ்சாயத்தாயிருக்கு.
கோடி. ஆமா. ஆமா, ஆமா, ஆமா.
அப்ப இந்த மாதிரி வந்து நடுவுல புரோக்கர்ஸோட இதை வந்து நம்ம வந்து இடம் கொடுத்துடக்கூடாது. எனக்கு அவரை தெரியும் இவரை தெரியும், எவனாவது சீட்டை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு காசை ஆட்டையை போட்டு போயிட்டாங்கன்னா கட்சிக்கு பிரச்சனையாயிரும்.
ம். ம். ம்.
அதனால யாரு விருப்பமான கொடுத்தாலும் நேரா வந்து கட்சி தலைமையிட்ட வந்து கொடு அப்படின்னு எடப்பாடி அவரே வந்து நான் ஒரு டீமை ஃபார்ம் பண்ணி அந்த யாரெல்லாம் விருப்பம் தெரிவிச்சிருக்காங்களோ அவங்களோட பின்னணியை வந்து பரிசீலிச்சு இவங்க டேர்ம்ஸ் வந்து பேசியிருக்காங்க.
ம். ம்.
உன்னால இவ்வளவு செலவு பண்ண முடியுமா, இதை செய்ய முடியுமா, அப்ப இந்த இதை நீ வந்து மொத்தமா இங்க கொடுத்துரு செஞ்சிரு அப்படின்னு வந்து அவங்களுக்குள்ளார வந்து அதை வந்து ஒரு என்ன சொல்றது சிங்கிள் விண்டோ மாதிரியான ஒரு சிஸ்டத்தை அவர்.
ம். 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 இல்ல சிங்கிள் விண்டோ தான். அது என்னன்னா ரூ.
ஆமா,
10 குடுத்துருங்கன்னு சொல்லிட்டாரு.
ஓகே,
யாரு கேண்டிடேட்டா இருக்கணும்னு முடிவு பண்றீங்களோ 10 ரூபாய்.
ம்.
ஏன்னா நீங்க 10,000 பேத்துக்கு மேல மனு கொடுத்துருக்கிறதா சொல்றாங்க.
ம்.
அதுல ஆயிரக்கணக்கில் வந்து எடப்பாடியே நிக்கணுங்கிறதுக்காக சொல்லியிருக்கிறாங்க.
ம். ஓஹோ!
எடப்பாடியே நிக்கணும்னு சொல்லி tamilnadu முழுக்க பல பேர் மனு கட்டியிருக்கிறாங்க.
வந்திருக்கு.
ஆனா அது குறிப்பிட்டு சில பேர் வந்து நீங்க தான் கேண்டிடேட்டுங்கிறத கன்ஃபார்ம் பண்ற மாதிரி இருந்ததுன்னா 10 ரூபாய் கொடுத்துருங்க நீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க.
ம். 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 10னா பெருசு.
ஆமா, இப்ப அதுலதான் இவங்க சீரியஸ் பிரச்சனை பண்றாங்க இப்ப.
ம். ஆமா. இப்ப அவங்க என்ன டிமாண்ட் வைக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, இந்த மாதிரி வந்து வரவன் போறவன் கண்டவன்லாம் போய் டைரக்டா போய் கட்சி தலைமையை அணுகி நீ சீட்டை வாங்கிட்டு போயிட்டேன்னா, மாசேன்னு நான் இங்க வந்து மாவட்டத்துல உட்காந்துருக்கேன்னா எனக்கு என்ன மவுசு?
என்ன? ஆ. ம். ம். ம்.
முதல்ல உனக்கு சீட்டு வேணுமா?
ம்.
நான் பரிந்துரைச்சாதான் உனக்கு சீட்டு.
ம். இல்ல, அது அப்படிதான் நடக்கும். அது
அது வழக்கமா நீ இப்படி எழுதி கொடுப்பான்னு கேட்டு வாங்குறது தானே.
ஆ, ஆ, ம், ம்.
இப்ப அந்த இடத்துக்கு அவங்க போகல. இப்ப மத்த கட்சி தலைமையா இருந்தா இவங்க வந்து தேர்ந்தெடுத்துட்டாங்கன்னா அவங்க சம்பிரதாயத்துக்கு வந்து கையெழுத்து போட்டு கொடுக்கறத தவிர வேற வழி கிடையாது.
ம், ம். ம், ம்.
ஆனா இவங்க வந்து சீனியர்ஸா இருக்கிறாங்க அப்படிங்கிற விதத்துல இவங்க வந்து ரொம்ப முக்கியமா அந்த இடத்துல ஒரு மாவட்ட செயலாளர் மட்டும் முடிவெடுத்து இந்த விவகாரத்தை முடிச்சிட முடியாது.
இருக்கிறதுனால. ஆ. ம். ம். ம்.
ஒரு 15க்கு மேற்பட்ட மாவட்ட செயலாளர்கள் இவங்க வந்து இந்த அதிமுகவுக்குள்ளேயே ஒரு சிண்டிகேட்.
ம். ஒரு சிண்டிகேட் மாதிரி. ம்.
அப்ப அவங்க வந்து எல்லாரும் ஒன்று கூடி இதை வந்து நான் இப்படி பண்றேன், நீ இப்படிதான் பண்ணணும் அப்படின்னு ஒரு இதை வந்து ஃபிக்ஸ் பண்றாங்க.
ம்.
இப்ப நீங்க சொல்றீங்க 10 வந்து மொத்தமா கட்சிக்கு கொடுத்துரு நான் பாத்துக்கிறேன்னு அவங்க சொல்ற மாதிரி, இவங்க ஒரு அமௌண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணி இதை நீ என்கிட்ட கொடுத்துரு, நான் சிபாரிசு பண்ணுவேன் அப்படிங்கிற ஒரு டிமாண்டு இவங்க வந்து வச்சிட்டு இருக்கிறாங்க.
ம். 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 எனக்கு கொடுத்துரு, அப்பதான் சிபாரிசே பண்ணுவேன். ம். ம். ம்.
அப்ப உண்மையிலேயே அதிமுக மீண்டும் ஆட்சிக்கு வரணும், நம்ம அந்த தொகுதியில வந்து நின்று வேட்பாளரா வந்து வரணுங்கிற அந்த ஆசையோட இருக்கிறவங்க இங்க காசை கட்டுறதா அங்க காசை கட்டுறதா அப்படிங்கிற ஒரு குழப்பத்துல வந்து இருக்கிறாங்க.
ம். ம். ம்.
இதுக்கு மத்தியில அதிமுக தொண்டர்கள் இந்த மாதிரி சீட்டுக்காகவோ அல்லது பல்வேறு தேவைக்காகவோ ஒரு தலைவரை சந்திக்கணும்னு ஒரு விருப்பம் இருக்குமா இருக்காதா?
ம். கண்டிப்பா இருக்கும்.
அந்த மாதிரி வந்து சேலத்துக்கு பஸ்ஸை பிடிச்சி வேனை பிடிச்சி நேரா வந்து போய் வந்து எடப்பாடியை பார்த்து ஒரு சால்வை கொடுக்கணும், ஒரு பூங்கொத்து கொடுக்கணும்னு வந்து கொடுக்குறாங்க.
ம். ம். ம்.
கொடுத்துட்டு போட்டோவை வந்து Instagram Facebookல வந்து போஸ்ட் போடுறதுக்குள்ளார மாவட்ட செயலாளர்கிட்டேருந்து டோஸ் வந்துடுது.
ம். ம்.
என்னை மீறி எப்படி நீ வந்து அங்க போன, நீ அவ்வளவு பெரிய ஆளா, என்னை மீறி நீ சீட்டு வாங்கிருவியா அப்படின்னு.
போய் பார்த்தேன். ம். ம். ம்.
ஒருத்தர் வந்து என்னன்னா சீட்டுக்கு கட்டி இருக்கிறாரு.
ம்.
அந்த கட்டின சூட்டோட சரி நம்ம போய் நம்ம அங்கேயும் போய் துண்டை போட்டு வருவோமேன்ட்டு தான் பார்க்க போயிருக்கிறாரு.
ஓ, சரி.
உண்மையிலே சீட்டை கன்ஃபார்ம் பண்றதுக்கு தான் போயிருக்கிறாரு.
ம்.
ஆனா போயிட்டு வந்ததை ஒரு மாவட்ட செயலாளர் போன்லேயே வந்து கூப்பிட்டு லெஃப்ட் ரைட் வாங்கியிருக்காரு.
ம். ம்.
சீட் அங்க கொடுத்துட்டா இங்கதானே நீ நிக்கணும், எங்க நிப்ப நீ, நான் பாத்துக்கிறேன் வா அப்படின்னா அப்ப அந்த தொண்டரோட மனநிலை என்ன இருக்கும்?
ம். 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 ம்.
இது மட்டும் கிடையாது, நேரா அந்த மாவட்ட செயலாளர் எடப்பாடிக்கே போன் அடிச்சு, நீங்க என்னன்னே இந்த மாதிரி வந்து எங்களை மீறி நீங்க வந்து மாவட்டத்திலேருந்து வர ஆளை நீங்க வந்து பாத்துட்டு இருக்கீங்க, இது சரியில்லை, அப்ப அந்த தொண்டரை வச்சு நீங்க ஜெயிச்சிருவீங்களா அப்படின்னு கேள்வி கேட்கிற இடத்துலதான் இன்னைக்கு எடப்பாடியினுடைய நிலைமை இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ம். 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 ம்.
அப்ப ஒரு கட்சியினுடைய தலைவரா எந்த தொகுதியில யார வேட்பாளரா நிறுத்தணும் அப்படிங்கிறத முடிவு பண்ண முடியாத ஒரு இக்கட்டுல தான் எடப்பாடி இன்னைக்கு இருக்கிறாருங்கிறத தான் இந்த விஷயம் வந்து சொல்லுது.
ஆமா. இடத்துலதான். ம். இப்போ நம்ம கட்டுரை வெளியிட்டு இருக்கிறோம்.
ம்
சமீபத்தில் நேற்று நடந்த அந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் கூட எடப்பாடி வந்து அவ்வளோ ஃபீல் பண்ணி பேசி கொஞ்சம் கடுப்பாகவே பேசிட்டாரு அவரு.
ம் ம் ம்
நீங்கள் நான் சொல்றதெல்லாம் கேட்க மாட்டேங்கிறீங்க, நீங்களா ஒரு வேலையை செஞ்சுட்டு இருக்கிறீங்கிற மாதிரிலாம் பேசியிருக்கிறாருன்னு தகவல் வருது.
குமரகுருன்னு ஒரு விஷயத்தை பத்தி பேசணும்ல, அதுல கூடுதலா ஒரு தகவல் சொல்றாங்க.
ஆமாம். ம் ம்
அந்த குமரகுருங்கிறவர் வந்து இந்த மாதிரி வந்து சீட்டு வாங்கி தரேன் அப்படி இப்படின்னு வந்து அந்த பேசுறதுல எனக்கு இவரை தெரியும் அவரை தெரியும்னு சொல்றதுல வந்து கொஞ்சம் கில்லாடியான நபர் அப்படின்னு சொல்றாங்க.
ம் ம்
இப்ப இவ்வளோ சர்ச்சைகளுக்கு மத்தியில என்னன்னா, திருக்கோவிலூர் தொகுதியில வந்து பழனிசாமி அப்படிங்கிறவருக்கு சீட்டு கொடுக்கணும்னு அவர் வந்து பேசிட்டு இருக்கிறாரு.
ம்
அந்த பழனிசாமி யாரு அப்படின்னு எடுத்துக்கிட்டா ஓம் சக்தி சேகர்னு வந்து புதுச்சேரியில வந்து ஒருத்தர் இருக்கிறாரு, பாண்டிச்சேரி, அவரோட தம்பி.
ம். பாண்டிச்சேரி. ஆ.
அந்த ஓம் சக்தி சேகர் யாருப்பா அப்படின்னா ஓபிஎஸ்னுடைய தீவிர ஆதரவாளர்.
ம் ம் ம். அதான் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டு ஓபிஎஸ் சைடு போனவர் அவரு.
ஆமா, அவரோட தம்பிக்கு இங்க சீட்டு கேட்கிறாரு எடப்பாடி கிட்ட.
ஆ சரி. அவர் இங்க இங்க ஓஹோ.
எப்படி கதை பாருங்க. இதுல இன்னும் பியூட்டி வந்து என்னன்னா, நீங்க சொன்னீங்களே திமுகவினுடைய வந்து பொன்முடியும் அந்த ஓம் சக்தி சேகரும் இந்த பழனிசாமியும் எல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணா இருக்கிறவங்களாம்.
ஆ ஆ ஆ. ஆமா ஆமா. ஆ. ம் ம்.
ஒரு முக்கியமான நட்சத்திர ஹோட்டல்ல வந்து சேர்ந்து கட்சி மச்சரியங்கள்லாம் தாண்டி ஒரு பிசினஸ் ரீதியா பழக்க வழக்கங்கள்ல ஒன்னா இருக்கக்கூடிய.
ஓஹோ. பழக்கம் இருக்கு.
அப்ப இந்த மாதிரி ஆளை போட்டா எப்படிடா அதிமுக ஆட்சி வந்து மீண்டும் மலரும் அப்படிங்கிறது சாமானிய தொண்டரனுடைய ஒரு கேள்வியா வந்து இருக்கு.
ம். இருக்கு. அப்ப த்ரெட்டன் பண்றாங்க சீனியர்லாம் சேர்ந்து வந்து எடப்பாடியை த்ரெட்டன் பண்றாங்க.
கண்டிப்பா
இந்த சைடு வந்து ANNAMALAI வந்து சந்தோஷமா இருப்பாருன்னு நினைக்கிறேன் அப்ப.
கண்டிப்பா. இப்ப நீங்க சொன்னீங்க 10ன்னு சொன்னீங்க, 20 ரூபா வரைக்குமே செலவு பண்ண தயாரா இருக்கிறேன், என்ன கேண்டிடேட்டா போடு, நான் ஜெயிச்சு காட்டுறேன் அப்படின்னு சொல்றதுக்கு ஆள் இருக்கான்.
ஆ. ம் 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 ம். இப்போ எடப்பாடி சைடுல இருந்து பணமும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. சீனியர்ஸ் வந்து ரொம்ப இந்த மாதிரி பணம் வாங்க விட மாட்டேங்கிறாரு, அவரும் கொடுக்க மாட்டேங்கிறாருங்கிற மாதிரி இப்போ கான்ட்ரவர்சி போய்கிட்டு இருக்கு.
ஆமா. ம்
இப்போ அவங்களுக்குள்ள போய்கிட்டு இருக்குது.
கண்டிப்பா. அப்ப இந்த இடத்துல வந்து ஆட்சியை பிடிக்கணுங்கிறது உங்களுடைய நோக்கமா, இல்ல பொட்டியை நொறுக்கணுங்கிறது உங்களுடைய நோக்கமா?
சரி. ம் ம். போன தேர்தலையே திமுகவோட மிக முக்கியமான பெரிய பெரிய நபர்கள் நின்ன இடத்துலலாம் ஒரு சாதாரண கேண்டிடேட்டை போட்டு நிற்க வச்சுட்டாங்க அவங்க.
ம் ம். ஓ.
இப்போ அதுலேருந்தே வந்து நீங்கள் வந்து ஒரு எப்படி அரசியல் நடக்குதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும்.
ம்
நம்ம பார்ப்போம், இப்பயாவது எடப்பாடி விழிச்சுக்கிறாருன்னு பார்ப்போம் நம்ம.
ம். தொடர்ந்து பேசலாம்.
அடுத்த வீடியோ. நன்றி.
நன்றி. angusam இதழினுடைய ஆண்டு சந்தா வெறும் 500 ரூபாய் தான். ஓராண்டு சந்தா 52 இதழ்களுக்கான சந்தா 500 மட்டும்தான். ஒவ்வொரு வியாழந்தோறும் உங்கள் இல்லம் தேடி angusam வார இதழ் வந்து சேரும்.